யார் என்னோடு என் வழிகளெல்லாம்? தனிமையாயிருக்கும் எந்தன் வாழ்க்கையில் துணையாயிருப்பது யார்? நிர்பந்தமான என் வாழ்வை தூக்கி நிறுத்துவது யார்? இத்தனை கேள்விக்கும் ஓர் பதிலாய் உங்களை தேடி. வார்த்தை உங்களோடு.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வார்த்தை உங்களோடு என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளை, கடந்த நாட்களெல்லாம் கர்த்தர் நம்மை கிருபையாய் பாதுகாத்தார். அவருடைய வார்த்தையின் பலத்தினால் நம்மை நடத்தி வந்தார். இந்த தேவாதி தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்நாளிலும் கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்குள் கடந்து செல்லுவோம். ஆண்டவருடைய வார்த்தைக்குள் கடந்து போகிற நாம் ஒரு நிமிடம் கூட தேவன் நம்மோடு கூட அவருடைய வார்த்தை கொண்டு பேசும்படியாக ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆம் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டு இருக்கிற உடைய வார்த்தைகளை கேட்டு ஆண்டவரே அவைகளை தங்கள் வாழ்க்கையில் அபியாசப்படுத்தி கொள்ளும்படி ஒவ்வொருவரும் கடந்து வந்திருக்கிற பிள்ளைகளை யாவரையும் உம்முடைய அன்பு கரத்தில் நான் கொடுக்கிறேன். இவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வார்த்தையில் நீர் பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். தேவரீர் எங்களோடு பேசும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கடந்த நாட்களில் அநேகர் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு மிகுந்த சந்தோஷப்பட்டதை நான் கேள்விப்பட்டேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சிலர் என்னோடு கூட அலைபேசியிலே தொடர்பு கொண்டீர்கள். கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்கினதையும் ஜெபிப்பதற்காகவும் நீங்கள் கேட்டுக்கொண்டீர்கள். கர்த்தர் தொடர்ந்து இந்நாளிலும் உங்களோடு கூட பேசுவார். நிச்சயமாய் உங்களுக்கு இந்த வார்த்தைகள் ஆசீர்வாதமாய் விடுதலையாய் இருக்கும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆம் அருமையான தீப பிள்ளைகளை, இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படியாய் தியானித்ததான வேத பகுதியை உங்களுக்கு முன்வைக்க விரும்புகிறேன். செம்மையானவர்களுக்கு ஆண்டவர் இந்த வேத புஸ்தகத்தில் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் ஒன்று ரெண்டு காரியங்களை நாம் பார்த்து கடந்து செல்வோம். அருமையான தெய்வ பிள்ளைகளை, நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. செம்மையான இருக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அப்படிப்பட்ட செம்மையாய் நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை குறித்து இந்த நாளில் நாம் கூட பார்க்க போகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அதற்கு முன்னதாக ஒரு வசனத்தை கூட ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை கூட நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீதிமானுடைய பாதை செம்மையாய் இருக்கிறது, மகா நீதிபரராகிய நீர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறீர். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மகா நீதிபரராய் இருக்கிறார். அவர் செம்மையானவனுடைய பாதையை, நீதிமானுடைய பாதையை அவர் செம்மைப்படுத்துகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீதிமானுடைய பாதை செம்மையாய் இருக்கிறது. ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, நீதிமானாய் நாம் காணப்படும் போது நம்முடைய பாதை செம்மையாய் கர்த்தர் மாற்றுகிறார். மகா நீதிபரர் ஆகிய அவர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறார். அநேக நேரங்களில் நம்முடைய பாதையை நம்மால் செம்மைப்படுத்த முடியாமல் போய்விடுகிறது. அதற்கு நம்முடைய நீதிபரராய் இருக்கிற இயேசு நம்முடைய பாதையை செம்மைப்படுத்துவதற்கு அவர் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர். நாட்களில் நாம் செம்மையாய் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகுகிற ஆசீர்வாதம் என்ன? ஆண்டவர் செம்மையானவர்களுக்கு இந்த வேதத்தில் அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். இந்நாளில் நாம் அவைகளில் ஒரு சில காரியங்களை குறித்து நாம் பார்ப்போம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, செம்மையானவர்களுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தில் முதலாவதாக செம்மையானவர்களின் கூடாரம் செழிக்கும் என்று வேதம் சொல்கிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தில் நாம் இவ்விதமாய் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, 11வது வசனத்தில் கூட துன்மார்க்கனுடைய வீடு அழியும், செம்மையானவனுடைய கூடாரமோ செழிக்கும். ஆம், எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை. செம்மையானவனுடைய கூடாரத்தை கர்த்தர் செழிப்பாக்குகிறார். நாம் செழிப்பாக்குவதற்கு பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு பார்த்தாலும் கூட அநேக நேரங்களில் நம்முடைய பிரயாசங்கள் எல்லாம் வீணாய் போய்விடும். ஆனால் அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் செம்மையாய் நடந்தால் தேவனே நம்முடைய கூடாரத்தை செழிப்பாக்குவார். எவ்வளோ ஒரு அற்புதமான ஆசீர்வாதம். அருமையான அன்பு தேவ பிள்ளைகளே, வேதத்தில் ஆண்டவர் மனுஷனை அவர் செம்மையாய் உண்டாக்கினார். ஆனால் அவனோ தனக்கு அநேக கேடான காரியங்களை செய்து தேவனுடைய வழிகளை விட்டு விலகி தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு மாறாக சாபத்தை தனக்குள்ளே வருவித்துக் கொள்கிறவனாய் காணப்படுகிறான். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு மனிதன் செம்மையாய் நடக்கலைன்னு சொன்னால் அவன் வீட்டுக்குள்ள உண்மையாகவே கர்த்தருடைய ஆசீர்வாதம் வராது. கர்த்தர் விரும்புகிற செயல்கள் அங்கு இல்லை ஆனால் கர்த்தருடைய நன்மைகள் அந்த வீட்டுக்குள் கடந்து வருவது இல்லை. இங்கு நம்ம பார்க்கிறோம், கர்த்தரே செம்மையானவனுடைய கூடாரத்தை செழிப்பாக்குகிறார். எவ்வளோ ஒரு அற்புதமான காரியம். ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளே, நாம் செம்மையாய் நடக்க வேண்டுமானால் நம்முடைய இருதயத்தை தேவ கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தை நாம் பக்குவப்படுத்த ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் பக்குவப்படுத்த வேண்டும். மனுஷனுடைய இருதயமோ மகா திருக்கும் கேடும் உள்ளது. அந்த இருதயம் செம்மையாக்கப்படுவதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும். தேவ கரத்தில் கொடுத்து அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதற்காக கர்த்தர் விரும்புகிற செயல்களுக்கு நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய இருதயம் செம்மையாய் மாறும். இருதயம் செம்மையாய் இருந்தால்தான் நம்முடைய செயல்கள் எல்லாம் செம்மையாய் மாறும். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய செயல்கள் செம்மையாய் மாற மாற, ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய கூடாரத்தை ஆசீர்வதிக்கிறார். கூடாரத்துக்குள்ளே கர்த்தருடைய செழிப்பை ஆண்டவர் கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிரசன்னம் நம்முடைய வீட்டுக்குள்ளே வரும்போது, ஆம் அருமையான தேவ ஜனமே, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அவருடைய மகிமை நம்முடைய வீட்டை மூடும். ஓபேத் ஏதோமினுடைய வீட்டில் கர்த்தருடைய மகிமை தங்கி இருந்ததுனால கர்த்தர் அவனையும் அவனுடைய வீட்டில் உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு மனிதன் செம்மையாய் வாழும்போது, ஒரு மனுஷன் தேவனை தேடி தேவனுக்கு பயந்து தன் செய்கைகள் எல்லாவற்றிலேயும் உத்தமமாய் அவன் நடக்கும்போது கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவன் எல்லைகளுக்குள்ளே அவன் வீட்டுக்குள்ளே கடந்து வரும்போது அவனுடைய கூடாரம் செழிப்படைகிறதை பார்க்கிறோம். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, யோபுவின் புஸ்தகத்தில் இவ்விதமாய் 15:34 நாம் பார்க்கும்போது, பரிதானம் வாங்குகிறவர்களின் கூடாரத்தை அக்கினி பற்றி எரியும். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, அநேக வீடுகளிலே பெரிய பெரிய செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய வீடுகளிலே சமாதானம் இல்லை. அவருடைய வீடுகளுக்குள்ளே சகல விதமான நன்மையான உலக பொருட்கள் நிறைந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் இருதயத்திலேயோ சமாதானம் இருப்பதில்லை. இரவு இன்பமான நித்திரை வருவதில்லை. ஏன்? அங்கு அவர்களுடைய செயல்கள் எல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத செயல்களாய் இருப்பதினால் அவர்களுடைய கூடாரத்தில் கர்த்தருடைய ஆசீர்வாதத்திற்கு மாறாக தேவனுடைய சாபம் இருப்பதினால் அக்கினி அங்கு பற்றி எரிகிறது என்று வேதம் சொல்கிறது. ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர் என்று சொல்லி யோபுவின் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கிற இடத்தில் தான் சமாதானம் உண்டாகும். ஆம், நாம் தேவ ஆசீர்வாதத்தை எல்லைகளுக்குள்ளே தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமானால் நம்முடைய செயல்கள் செம்மையாய் காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக நாம் உத்தமர்களாய் வாழ வேண்டும். தேவனுக்கு முன்பாக நாம் செம்மையாய் நடக்கும்போது கர்த்தரே நம்முடைய கூடாரத்தை செழிக்க பண்ணுவார். கர்த்தருடைய ஆசீர்வாதமே நம்முடைய வீட்டுக்குள் உண்டாகும். சங்கீதத்தின் புஸ்தகம் 112வது சங்கீதம் 3வது வசனத்தை நாம் பார்க்கும்போது அருமையான தேவ பிள்ளைகளே, அங்கு இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது, செம்மையானுடைய வீட்டுக்குள்ள ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உண்டாயிருக்கும். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் செழிப்பாக்குகிறார். ஆஸ்தி ஐஸ்வர்யம் எல்லாவற்றையும் கர்த்தர் நம்முடைய கூடாரத்துக்குள்ள தருகிறார். பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு பெற்றுக்கொள்ள முடியாத சகல ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் கூட நாம் செம்மையாய் நடக்கும்போது கர்த்தரே நம்முடைய எல்லைகளுக்குள்ளே கொண்டு வருகிறார். அவைகளை தேவனே நம்முடைய எல்லைகளுக்குள்ளே தக்க வைக்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு கூட அவர் வேதனையை கூட்டார். கர்த்தருடைய நன்மைகள் நம்முடைய கூடாரத்துக்குள் வர வேண்டுமானால் நாம் முதலாவது செம்மையாய் நடக்க வேண்டும். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, யோபு புஸ்தகத்தில் வாசித்ததை போல பரிதானம் வாங்குகிறவர்களின் கூடாரத்துக்குள் அக்கினி பற்றி எரியும். பரிதானத்தை வெறுக்க வேண்டும். பரிதானத்திற்கு கைகளை உதற வேண்டும். ஆம், ஆகாத காரியங்கள், ஆகாத வருமானங்கள், உண்மையில்லாத வருமானங்கள் நம்முடைய எல்லைகளுக்குள்ள வருவதற்கு நாம் விரும்பக்கூடாது. அவைகளை நாம் வெறுக்கும் போதுதான் அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தையும் நம்முடைய எல்லைகளுக்குள்ளே கொண்டு வரும். அப்ப தேவனுடைய ஆசீர்வாதத்தை விரும்ப வேண்டும். கர்த்தரால் நாம் செழிப்பாக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய பிரசன்னத்தினால் நம்முடைய வீடு நிரப்பப்பட வேண்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் நம்முடைய வீடு நிரப்பப்பட வேண்டும். அதற்காக நாம் பிரயாசப்பட வேண்டும். தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக நாம் பிரயாசப்பட வேண்டும். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, அநியாயமான சம்பாத்தியம், அநியாயமான வருமானம் நம்முடைய எல்லைகளுக்குள் வருவதற்கு நாம் விரும்பக்கூடாது. அதை நாம் வெறுக்க வேண்டும். பரிதானம் கூடாரத்தில் அக்கினியை பற்றி எரிய பண்ணக்கூடியது. ஆகையால் பரிதானத்தை வெறுக்க வேண்டும். லஞ்ச ஊழல்களை வெறுக்க வேண்டும். லஞ்சத்தை நாம் வெறுக்க வேண்டும். அநியாயமான சம்பாத்தியத்தை நாம் வெறுக்க வேண்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய கூடாரத்துக்குள் கடந்து வருவதற்கு அவைகள் எல்லாம் தடையாக இருக்கும். ஆகையால் அருமையான தேவ பிள்ளைகளே, அவைகளை நாம் வெறுக்கும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை நம்முடைய எல்லைகளுக்குள்ளே தேவனே கொண்டு வருவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்து நாம் செம்மையாய் வாழும்போது கர்த்தர் நம்முடைய சந்ததிகளை ஆசீர்வதிக்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நம்முடைய சந்ததிகள் பூமியிலே நிலைத்திருக்க வேண்டும். சங்கீதத்தின் புஸ்தகம் 112:2 பார்க்கும்போது செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். நம்ம செம்மையாய் வாழும்போது, பெற்றோர்கள் செம்மையாய் நீதியாய் வாழ்ந்தால் நிச்சயமாய் அவர்களுடைய சந்ததிகள் பூமியிலே பலத்திருக்கும். அவர்கள் சந்ததிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீதிமான்களின் வேர் கனி கொடுக்கும். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நீதிமான்களுடைய சந்ததியோடு கூட இருக்கிறார். நீதிமான்களுடைய சந்ததியை கர்த்தர் பூமியிலே பலத்திருக்க பண்ணுவார். எந்த பெற்றோர்கள் செம்மையாய் பரிதானத்தை வெறுத்து அருவருப்பான வருமானங்களை வெறுத்து, அருவருப்பான செய்கைகளை வெறுத்து பரிசுத்தமாய் தங்களை கர்த்தருக்குள் காத்துக்கொள்கிறார்களோ அவர்களுடைய சந்ததியோடு கூட கர்த்தர் இருக்கிறார். அவர்கள் சந்ததியை பூமியிலே கர்த்தர் நிலைத்திருக்க பண்ணுவார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சங்கீதக்காரராகிய தாவீதை கர்த்தர் நீதிமானாய் பார்க்கிறார். தாவீதை குறித்து தேவன் சொல்லும்போது சங்கீதம் 89:3-4 வசனங்களில் வாசிக்கும் போது, என்றென்றைக்கும் உன் சந்ததியை நான் என்ன செய்வேன், பூமியிலே நிலைப்படுத்தி தலைமுறை தலைமுறையாக உன் சிங்காசனத்தை நான் ஸ்தாபிப்பேன் என்று கர்த்தர் தாவீதோடு கூட உடன்படிக்கை செய்தார். தாவீதுக்கு ஆணையிட்டு கர்த்தர் கொடுத்தார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, தாவீதுக்கு கர்த்தர் ஆணையிட்டு கொடுத்ததான அந்த உடன்படிக்கையில் அந்த ஆணையின் நிமித்தம் கர்த்தர் தாவீதின் சந்ததியின் சந்ததிகளையும் கூட கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, சிங்காசனத்தை கர்த்தர் நிலைப்படுத்துகிறார். ஒரு தகப்பன் ஆண்டவருக்கு முன்பாக உத்தமனாய் வாழும்போது, ஒரு தாய் தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாய் உத்தமமாய் கர்த்தருக்குள் தன்னை காத்து கொள்வார்களானால் அவர்கள் நிமித்தம் அவர்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் இரக்கம் செய்கிறார். அவர்கள் நிமித்தம் கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதித்து கனப்படுத்துகிறார். பிள்ளைகளை கர்த்தர் தேசத்திலே பலத்திருக்க செய்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு நோவாவின் நிமித்தம் கர்த்தர் முழு குடும்பங்களையும் பாதுகாக்க கூடுமானால், ஒரு தகப்பன் உத்தமனாய் கர்த்தரை பின்பற்றும் போது நிச்சயமாய் கர்த்தர் அந்த தகப்பனின் நிமித்தம் இந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் இரக்கம் செய்வார். தேவனுக்கு பயப்படுகிறவர்களை கர்த்தர் பார்க்கிறார். ஆண்டவருக்கு பயப்படுகிற இருதய மனுஷனுக்கு இந்த நாட்களில் இல்லை. ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளை, கொடிய ஆபத்து அழிவுகள் நிறைந்த உலகத்தில் தேவனுக்கு பயப்படுகிற பயம் மனுஷனுக்கு இல்லாததினால தேவனுடைய ஆபத்து நேரத்தில் நமக்கு சகாயம் செய்ய முடியாமல் காணப்படுகிறது. ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் இந்நாட்களில் பெற்றோர்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது ஆண்டவருடைய சந்ததிகளை தழைத்துவங்க செய்கிறார். நீதிமான்களின் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், நீதிமான்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், நீதிமான்களுடைய வேர் கர்த்தர் கனி கொடுக்க பண்ணுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நீதிமான்களின் சந்ததியை பூமியிலே பலத்திருக்க செய்கிறார். நம்முடைய சந்ததிகள் பூமியிலே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இன்றைய உலகத்தில் அநேக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அநேக விதமான காரியங்களில் சாபத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களால் சொத்துக்களை சேர்த்து வைக்க முடியாவிட்டாலும் சாபத்தை சம்பாதித்து வைக்காதீர்கள். சாபம் தலைமுறை தலைமுறைக்கும் பின்தொடரக்கூடியது. ஆசையாய் வளர்க்கிற அன்பு பெற்றோர்களே, நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் இந்த உலகத்தில் ஐஸ்வர்யத்தை சேர்த்து வைக்க வேண்டும் என்று சொல்லி தகாத முறையிலே செல்வங்களை சொத்துக்களை சேர்த்து வைப்பீர்களானால் அந்த சொத்துக்கள் உங்கள் பிள்ளைகள் அனுபவிக்க முடியாமல் போய்விடும். அந்த சொத்துக்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பதல்ல.
அது உங்கள் பிள்ளைகளுக்கு சாபத்தை கொண்டு வரக்கூடியது. ஆகையால் அருமையான தெய்வ பிள்ளைகளை, உத்தமும் உண்மையுமாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து உங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வழிகளை கற்றுக் கொடுத்து ஆண்டவருக்கு முன்பாக உங்கள் பிள்ளைகளையும் செம்மையாய் நடக்க நீங்கள் பழக்கி வைப்பீர்களானால் அது உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். உங்கள் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். உங்கள் சந்ததிக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து வழக்காடக்கூடாதபடி கர்த்தர் உங்கள் சந்ததியை பலத்தவர்களாய் விளங்க பண்ணுவார். ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளை, அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். இந்த தாவீது தேவனுக்கு முன்பாக நின்றபடியால் கர்த்தர் அந்த தாவீது நிமித்தம், தாவீது தேவனுக்கு பயந்திருந்தபடியால், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றபடி அவர் நடந்து கொண்டபடியால் தேவன் அவர் சந்ததியின் சந்ததியையும் கர்த்தர் பூமியிலே ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணினார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகள், அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாத நாட்களில் நம்முடைய சந்ததிகளுக்கு உண்டாக வேண்டும். தாவீதுக்கு உண்டான தாவீதின் சந்ததிகளுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினதை போல நம்முடைய சந்ததிகளுக்கும் கர்த்தர் வாக்கு பண்ணும்படி, நம்முடைய சந்ததிகளும் தேவனுடைய ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படும்படி நாம் செம்மையானவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, மூன்றாவதாக செம்மையானவர்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் என்ன? அருமையான தேவ பிள்ளைகளே, செம்மையானவர்கள் தேவ சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். தேவனுடைய சமூகத்தில் செம்மையானவர்கள் தான் வாசம் பண்ண முடியும். ஒருவேளை நாம் நினைக்கலாம், எவ்வளவு பாவம் செஞ்சுட்டு போனாலும் ஆண்டவர் நம்மளை மன்னிப்பார், என்ன அக்கிரமங்கள் செஞ்சுட்டு போனாலும் நம்ம ஜெபிச்சா கர்த்தர் எல்லா ஜெபத்தையும் கேட்பார் என்று சொல்லி. இல்லை பிரியமான தெய்வ பிள்ளைகளே, அக்கிரமக்காரருடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது. துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது. நீ துன்மார்க்கத்தோடு கூட நீ ஜீவித்து கொண்டே நீ ஜெபித்தாலோ, நீ பலி கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தினாலோ, அது எல்லாம் கர்த்தர் அருவருப்பாய் பார்க்கிறார். அருமையான தெய்வ பிள்ளையை, செம்மையானவர்கள் மாத்திரம்தான் தேவ சமூகத்தில் வாசம் பண்ண முடியும். பாவிகள் நீதிமான்களுடைய சபையில் நிலைத்திருப்பது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14:9 வாசிக்கும்போது கர்த்தருடைய வழி செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள், பாதகரோ வென்றால் இடறி விழுவார்கள். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளை, நீதிமான்கள் செம்மையானவர்கள் மாத்திரம்தான் அந்த பாதையில் நடக்க முடியும். செம்மையானவர்கள் மாத்திரம்தான் தேவ சமூகத்தில் வாசம் பண்ண முடியும். ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளை, தேவனோடு கூட வாசம் பண்ணுகிற ஒரு அனுபவம் ஒரு நீதிமானுக்கு மேன்மையான அனுபவம். ஆம், அந்த அனுபவத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற்று அதிலே நிலைத்திருக்க வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் செம்மையாய் ஆண்டவருடைய சமூகத்தில் வாசம் பண்ணுகிறவர்களாய் இருந்தால் நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் சந்ததிகளையும் கூட அதே தேவ சமூகத்தில் வாசம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் தருவார். நாட்களில் எத்தனையோ பெற்றோர்கள் என்னிடத்தில் சொல்லி புலம்புவது உண்டு, நான் ஆண்டவருக்கென்று உத்தமமாய் வாழ்ந்தேன், நான் ஆண்டவருடைய பாதையில செம்மையாய் நடக்கிறேன், ஆனால் என் பிள்ளைகள் குடிகாரர்களாய் இருக்கிறார்கள், என் பிள்ளைகளுக்காய் ஜெபிங்கள். எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீர் வடித்து என்னிடத்தில் கேட்பது உண்டு. ஆம், அன்பு தேவ பிள்ளைகளை, உண்மையாய் பெற்றோர்கள் கர்த்தருக்கு முன்பாய் உத்தமமாய் செம்மையாய் நடந்திருப்பீர்களானால் உங்கள் பிள்ளைகளையும் நீங்கள் செம்மையான பாதையிலே நடக்க பழக்க வேண்டும். ஒன்று, ஒருவேளை சில நாட்கள் செம்மையான பாதையிலே சத்திய வசனத்தின் வெளிச்சத்தில் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வழிநடத்தி இந்நாட்களில் வாலிப காலங்கள் வரும்போது தகாத ஃப்ரெண்ட்ஸோடு உங்கள் பிள்ளைகள் ஐக்கியப்பட்டு இடறி போயிருந்தாலும் அன்பு தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் உங்கள் பிள்ளைகளுக்காய் நீங்கள் கதறி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்டு கர்த்தருக்கு ஏற்ற பாதையில அவர்களை ஆண்டவர் வழிநடத்தி கொண்டு வருவார். பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள். நிச்சயமாய் உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் தேவ சமூகத்தில் வடிக்கிற விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பார். உங்களைப் போல் அவர்களையும் கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளே கட்டாயமாய் ஆண்டவர் கொண்டு வருவார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை ஜெபம் வீண் போவதில்லை. பிரயாசப்பட்டு பிள்ளைகளை கர்த்தருக்கு ஏற்ற போதனையிலும் சிக்ஷையிலும் நீங்கள் வளர்த்தீர்கள் ஆனால் நிச்சயமாய் உங்கள் பிள்ளைகளும் ஒரு காலங்கள் திரும்பவுமாய் கர்த்தர் அவர்களை திருப்பி அவருக்கு ஏற்ற பாதையிலே ஆண்டவர் கொண்டு வருவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செம்மையானவர்கள் தேவனுடைய பாதையில் நடப்பார்கள், அவர்கள் தான் தேவ சமூகத்தில் வாசம் பண்ண முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, செம்மையானவர்களின் ஜெபத்தை கர்த்தர் விரும்புகிறார், அவைகளில் கர்த்தர் பிரியப்படுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, உத்தமமான வழியிலே நடக்கிறவர்கள் ஆண்டவரை சேவிப்பார்கள் என்று சொல்லி சங்கீதத்தின் புஸ்தகம் 101 6வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். செம்மையான வழியிலே, உத்தமமான வழியிலே நடக்கிறவர்கள் கர்த்தரை சேவிப்பார்கள். ஆண்டவரை சேவிக்கிற, ஆண்டவரை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளின் மத்தியிலே அன்பு தேவ பிள்ளைகளை, உத்தமம் தேவை, செம்மையான இருதயம் தேவை. அப்படிப்பட்டவர்கள் மாத்திரம்தான் ஆண்டவருக்குள்ள நிலைத்திருக்க முடியும், தேவ ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியும். ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் எண்ணாகமம் 32:11 வாசிக்கும் போது கூட ஆண்டவர் காலேப்பையும் யோசுவாவையும் குறித்து சொல்லுகிறார், காலேப் என்னை உத்தமமாய் பின்பற்றினார். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளை, உத்தமமாய் பின்பற்றினபடியால் காலேப்பும் யோசுவாவும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்குள் பிரவேசித்தார்கள். இன்றைக்கும் நாமும் செம்மையாய் நாம் இருந்தால் மாத்திரம்தான் தேவ சமூகத்துக்குள் நாம் கடந்து செல்ல முடியும். அன்பு தேவ பிள்ளைகளே, உத்தமமாய் செம்மையாய் நடக்கிறவர்கள் மாத்திரம்தான் தேவனை சேவிக்க முடியும். அவர்கள் மாத்திரம்தான் தேவனுடைய வழியிலே நிலைத்திருக்க முடியும். மற்றவர்கள் இடறி போய்விடுவார்கள். பாதகரோ என்றால் இடறி போய்விடுவார்கள். துன்மார்க்கரோ என்றால் பாவிகள் நீதிமான்கள் சபையில் நிலைத்திருப்பதில்லை, துன்மார்க்கர் நிலைத்திருப்பதில்லை. வரலாம் போகலாம், ஆனால் தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய பாதையில் அவர்களால் நிலைத்து நிற்க முடியாது. ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய இருதயம் செம்மையா இல்லையானால், நம்முடைய வழிகள் செம்மையா இல்லையானால் கர்த்தருடைய பாதையில் நம்மால் நிலைத்து நிற்க முடியாது. அப்ப செம்மையானவர்கள் மாத்திரம்தான் அவருடைய சமூகத்தில் வாசம் பண்ண முடியும். செம்மையானவர்கள் மாத்திரம்தான் அவருடைய சமூகத்தில் நிலைத்து நிற்க முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நான்காவதாக ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். செம்மையானவர்களின் முடிவு சமாதானமாயிருக்கும். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய முடிவு சமாதானமாக இருக்கும். ஒரு மனிதனுடைய துவக்கத்தை பார்க்கிலும் அவனுடைய முடிவு நல்லது என்று வேதம் சொல்கிறது. ஆம், முடிவு சமாதானமாய் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, வாசிக்கிறோம் சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 37, 37 வாசிக்கும் போது செம்மையானவர்களின் முடிவு சமாதானம். ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையின் முடிவு சமாதானமாய் இருக்க வேண்டும். யோபுவின் புஸ்தகத்தில் வாசிக்கும் போது யோபுவின் முடிவு எப்படி இருந்தது? யோபு 4 தலைமுறைகளை கண்டு, பிள்ளைகளுடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் கண்டு, பூரண ஆயுஸ் வரும் வரையிலேயும் ஆண்டவரை சேவித்து, கர்த்தருடைய வழிகளை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து, ஆண்டவருக்கு ஏற்ற போதனையிலே நடத்தி பின் அவர் மரித்ததை நாம் பார்க்கிறோம். அவருடைய முடிவின் நாட்கள் சமாதானமாய் காணப்பட்டது. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம் கரத்தில் தந்த நாட்களை நாம் உத்தமமாய் வாழ்வோமானால் நம்முடைய முடிவு நாட்கள் சமாதானமாய் இருக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சிம்சோனை குறித்து நாம் பார்க்கும்போது அவர் நியாயம் விசாரிக்கும்படியாக கர்த்தர் வைத்திருந்தார். ஆனால் அந்த பெலிஸ்தீரை அழிக்கவும் பெலிஸ்தீரை நியாயம் தீர்ப்பதற்காகவும் அழிப்பதற்காக கர்த்தர் சிம்சோனை ஏற்படுத்தியிருந்தார். சிம்சோனை தெரிந்து கொண்டார். அதற்காக கர்த்தர் சிம்சோனை அபிஷேகித்திருந்தார். ஆனால் சிம்சோனோ, அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த பெலிஸ்தீர்களை அழிக்க வேண்டுமோ அந்த பெலிஸ்தீர்களால் சிம்சோன் அழிந்து போனான். காரணம், சிம்சோனுடைய வாழ்க்கையின் பாதையில் அவர் கர்த்தர் வைத்த பாதையை விட்டு வழி விலகினதினால், அவனுடைய நசரேய விரதத்தை இழந்ததினால், அருமையான தேவ பிள்ளைகளை, அவன் மேல் கர்த்தர் வைத்த அபிஷேகத்தை அவன் இழந்ததினால் அழிக்க வேண்டிய பெலிஸ்தியர்களோடு கூட சேர்ந்து அவன் அழிந்து போனான் என்பதை குறித்து நியாயாதிபதிகள் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 29, 30 வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். ஆம், பரிதாபமான முடிவு சிம்சோனின் முடிவு. அருமை தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்நாட்களின் துவக்கம் எவ்வளவு மேன்மையாய் இருக்கிறதோ அதே போல நம்முடைய முடிவு மேன்மையாய் காணப்பட வேண்டும். கர்த்தர் அதைத்தான் விரும்புகிறார். அதற்காகத்தான் கர்த்தர் நம்மை அபிஷேகித்திருக்கிறார். நம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, சிம்சோனை போல அவனுடைய முடிவு பரிதாபமாய் காணப்பட்டதை போல ஒரு விசுவாசியின் முடிவு, ஒரு தேவ பிள்ளையின் முடிவு காணப்படக்கூடாது. ஒரு தேவ பிள்ளையினுடைய முடிவு மகிமையானதாய் காணப்பட வேண்டும். தேவனோடு கூட உள்ள உறவை விட்டு விலகக்கூடாது. கர்த்தர் நம்மேல் வைத்த அபிஷேகத்தை ஒரு நாள் இழந்து போகக்கூடாது. விசுவாசியாக இருந்தாலும் ஊழியர்களாக இருந்தாலும் கர்த்தர் நியமிக்கப்பட்ட பாதையில நிலைத்திருந்து அவர்கள் மேல கர்த்தர் வைத்த தரிசனத்தையும் அபிஷேகத்தையும் காத்துக்கொண்டு முடிவிலே மகிமைக்கு ஏற்ற முடிவுக்குள் கடந்து செல்ல வேண்டும். அதை விட்டு விலகுவோமானால் நம்முடைய முடிவு பரிதாபமாய் காணப்படும். ஆகையால் அன்பு தேவ பிள்ளைகளை, செம்மையானவர்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் அவர்கள் முடிவு சமாதானமாய் இருக்கும். அன்பு தேவ பிள்ளைகளை, இந்நாட்களில் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தரும்படியாக நாம் நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு முன்பாக செம்மையாய் உகந்ததாய் நாம் மாற்றிக்கொள்வோமானால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையின் பாதையில் நம்முடைய கூடாரத்தை கர்த்தர் செழிக்க செய்வார். நம்முடைய வம்சங்களை, அதாவது நம்முடைய சந்ததிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பூமியிலே அவர்களை நிலைத்திருக்க பண்ணுவார். மாத்திரமல்ல அன்பு தேவ பிள்ளைகளே, நம்மை தேவ சமூகத்தில் வாசம் பண்ணுகிறவர்களாய் கர்த்தர் விளங்க பண்ணுவார். உலகத்தில் இந்த நாட்களில் மனிதர்கள் எங்கெங்கெல்லாமோ தங்களுடைய நேரத்தை கழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். சங்கீதம் 84 சங்கீதக்காரர் சொல்கிறார், 1000 நாளை பார்க்கிலும் உம்முடைய பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரத்தில் நான் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருக்கிற ஒரே நாள் நல்லது. ஆம், எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை. அன்பு தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவருடைய சமூகத்தில் வாசம் பண்ண வேண்டுமானாலும் செம்மையாய் காணப்பட வேண்டும். செம்மையாய் இருக்கிற நம்மை கர்த்தருடைய சமூகத்தில் வாசம் பண்ண வைப்பார். நான்காவதாக நம்முடைய முடிவு சமாதானமாய் காணப்படும். செம்மையாய் வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையின் முடிவை கர்த்தர் சமாதானமாய் விளங்க பண்ணுவார். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்துக்குள் ஆண்டவர் நம்மை நடத்தி செல்ல நம்முடைய வழிகளை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போமா? கண்ணீரோடு கூட நம்மை அர்ப்பணிப்போம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் கணவரால் நீங்கள் தவறு செய்ய வேண்டிய சில சூழ்நிலைகள் கடந்து வரலாம். ஒருவேளை அன்பு சகோதரனே, உங்கள் மனைவி நிமித்தமாக நீங்கள் சில தவறுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகளுக்குள் கடந்து போகலாம். ஆனால் தேவ கரத்தில் நீங்கள் ஒப்புக்கொடுங்கள். தவறு என்று காணப்படுகிற காரியத்தில் நீங்கள் நிலைத்திராதபடி, தவறு என்ற காரியத்தை அறிந்தும் அதிலே தொடர்ந்து அதை செய்து கொண்டிராதபடி ஆண்டவருடைய சித்தத்தை செய்வதற்கு, தேவன் விரும்புகிற பரிசுத்த பாதைக்குள் நடத்தப்படுவதற்கு, செம்மையாய் உங்கள் செயல்களை செய்வதற்கு ஆண்டவர் கரத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். உங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து அவர் விரும்புகிற பரிசுத்தத்திலும் செம்மையிலும் நீதியிலும் நிலைத்து நிற்க செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள அன்பு பிதாவே, எங்களோடு கூட நீர் பேசின நம்முடைய வார்த்தைகளுக்காய் நன்றி. செம்மையானவர்களுடைய கூடாரம் செழிக்கும் என்று சொன்னீங்கப்பா. செம்மையா இந்த பூமியில நாங்கள் வாழும்போது கர்த்தர் எங்களுடைய கூடாரங்களை செழிப்பாக்குகிற தகப்பனே. ஆமை, நம்ம நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே. செம்மையாய் வாழ்கிறவர்களுடைய வம்சங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆமென். பிள்ளைகளால் கண்ணீர் வடிக்கிற பெற்றோர்களுக்கு கர்த்தர் ஆறுதலை கொடுப்பீராக, சமாதானத்தை கொடுப்பீராக. ஆமென். ஆண்டவரே, நான் உத்தமமாய் வாழ்கிறேன், ஆனால் என் பிள்ளைகளோ தேவன் விரும்பாத அருவருப்புகளுக்குள்ளே கடந்து போகிறார்கள் என்று கண்ணீர் வடிக்கிற பெற்றோர்கள் மேல தேவ கிருபை உண்டாகட்டும். தேவரீர் அவர்களுடைய இரக்கம், உம்முடைய தயவு இந்த பெற்றோர்களுக்கு உண்டாகட்டும் ஐயா. பிள்ளைகளை கர்த்தர் தாமே பரிசுத்தத்தின் பாதையில நடத்துவீராக. நீதியின் மார்க்கத்துக்குள்ளே கர்த்தர் கொண்டு வருவீராக. உத்தமமாய் செம்மையாய் தேவனை நேசிக்கிற பிள்ளைகளாய் அவர்களை மாற்றுவீராக. அன்பு தெய்வ கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். செம்மையானவர்களின் முடிவு சமாதானம் என்று சொன்னீங்க. ஆம் தகப்பனை, செம்மையானவர்கள் உங்க சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள் என்று சொன்னீங்கப்பா. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட மேன்மையான அனுபவங்களை இதை வாஞ்சிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்து நீர் வழி நடத்தும்படி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
அன்பார்ந்தவர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: சகோதரி ஸ்டெல்லா சாமுவேல், இயேசு சுகமளிக்கிறார் விசுவாச ஊழியங்கள், எண் 3/37, வீரமணி நாயகபுரம் தெரு, தேவர்குளம், திருநெல்வேலி மாவட்டம் 627951. தொலைபேசி எண் 9976566353. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.